Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் கரிநாள் அப்படின்னா என்ன, நம்ம கேலண்டர்ல கரிநாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கரிநாள்னா என்ன, அதை எப்படி கண்டறியறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். சந்திரனை வைத்து சந்திராஷ்டமம் எப்படி கணிக்கப்படுதோ அதே போல சூரியனை அடிப்படையா வச்சுதான் கரிநாள் கணிக்கப்படுது. சந்திராஷ்டம நாள்ல நல்ல காரியங்கள் செய்யறதில்ல, முக்கிய முடிவுகள் எடுப்பதும் இல்லை. அதே போல கரிநாளில் சுப காரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். மொத்தம் உள்ள 27 நட்சத்திரங்களுள் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரட்டாதி போன்ற சில நட்சத்திரங்களும், 15 திதிகளுள் அஷ்டமி, நவமி போன்ற சில திதிகளும், 7 கிழமைகளுள் செவ்வாய், சனி போன்ற சில கிழமைகளும், திருமணம் போன்ற சுபகாரியங்களும், நீண்ட தூரம் பிரயாணம் செய்வது இது போன்றவற்றுக்கும் விலக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுது நம்ம சாஸ்திரம். அதே போலவே ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் சில நாட்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதையே கரிநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. கரிநாள் என்பது திதிகள் அல்லது நட்சத்திரங்களின் அடிப்படையில் அமைந்தது அல்ல. கரிநாள் அப்படிங்கிறது ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கிற நாள் தான் கரிநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. கரிநாள் என்றால் நஞ்சு என்று பொருளாம். அன்றைய தேதியில் சூரிய கதிர்வீச்சின் தாக்கம் பொதுவாக அந்த மாதத்தில் இருக்க வேண்டிய சராசரியை விட அதிகமாக இருக்கும். சுபகாரியங்களை தவிர்ப்பது ஏன் அப்படின்னா, சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கும்போது நமது உடலில் உள்ள அனைத்து சுரப்பிகளும் ஹார்மோன்களும் சராசரிக்கும் சற்று கூடுதலான அளவில தூண்டப்படுது. இதனால எளிதில் நாம உணர்ச்சி வசப்படுவோம், டென்ஷன் ஆயிருவோம், ஆராயாமல் உடனுக்குடன் முடிவெடுத்து இது போன்ற நிகழ்வுகளுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இது போன்ற காரணங்களால் தான் கரி நாட்கள்ல சுபகாரியங்கள் செய்யறத நாம தவிர்க்கிறோம். பஞ்சாங்கத்தில் கரி நாட்கள் போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் கரிநாள் வரும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் இந்த தேதிகள் கரிநாட்கள் அப்படின்னு சுட்டி காட்டுவாங்க. இக்கரி நாட்கள்ல திருமணம், கிரக பிரவேசம், சீமந்தம், நீண்ட தூர பிரயாணம் இது போன்றதை செய்தாலோ அல்லது தொடங்கினாலோ அவை கெடுதலில் முடியும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா பூஜைகள், ஹோமங்கள், பரிகாரங்கள் ஆகியவற்றை கரிநாட்களில் செய்யலாம். மேலும் விருத்திக்கு வரக்கூடாது என்று நாம் நினைக்கும் காரியங்களை அன்று நடத்தலாம். உதாரணமாக கடனை அடைக்கும் பணியை மேற்கொள்ளலாம். ஏனென்றால் அன்றைக்கு கடனை அடைத்தால் மீண்டும் கடன் வாங்குற நிலைமையே நமக்கு வராதாமா. இதுதாங்க கரிநாளோட சிறப்பு.
Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் நிறைய எனக்கு தெரிஞ்சது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.